வணக்கங்க, அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். நாங்கள் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்முறமாக தாங்க பேசிகிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து மேட்ரிமோனி வச்சுருக்கோங்க, அதாவது திருமண தகவல் வச்சுருக்கோம். திருமண தகவல் மையம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு வருஷமாக நல்ல முறையில் இந்த ஆண்டவன் அருளால் இயங்கிட்டுருக்குங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் அனுப்பிச்சி விட்டோன்னே அதை வந்து நாங்கள் கம்ப்யூட்டரில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க்கு கொடுத்துருவோம். எங்கள் வெப்சைட் லிங்க்கு பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதகம் மட்டும்தாங்க இருக்கும். அதில் நீங்களே ஈஸியாக லாகின் பண்ணி பார்க்குற மாதிரி மெத்தட் இருக்குங்க. அது எப்படிங்கிற டீட்டெயிலும் நாங்கள் சொல்லிடுவோம். எங்கள்கிட்ட வந்து சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், செவ்வாய் ராகு கேது இந்த மாதிரி நிறைய ஜாதகங்கள் இருக்குங்க. அதில் உங்களுக்கு தேவையானது நீங்கள் பார்த்து எடுத்துக்க போகிறீங்க. கண்டிப்பாக இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தான். இதற்கான கட்டணம் எதுவுமே இல்லைங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ஆன்லைன்லேயே அவங்கவுங்களுக்கு தே ஜ ஜாதகத்தை ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஜாதகங்களை எடுத்துக்கிறாங்க. அந்த வாட்ஸ்அப்லேயே எடுத்து பேசி முடித்து பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் டேரெக்டாகவே கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க ஆன்லைன்லேயே. நீங்கள் வந்து வெப்சைட்டுக்கே வரணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஃபோன் டு ஃபோன் மூலமாகவே, மொபைல் டு மொபைல் மூலமாகவே நீங்கள் எல்லாமே ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா வந்து பிஇ முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், நிறைய ஐடி வரன்கள் இருக்குங்க. ஐடி நல்ல நல்ல ஒர்க் பண்ணுற பசங்க பொண்ணுங்க ஜாதகம், நல்ல நல்ல சேலரி வாங்குற பசங்க ஜாதகமாக இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டாக்டர் வரங்க அதிக அளவில் இருக்குங்க. அப்புறம் வந்து நிறைய வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம், ஃபினான்ஷியல் லைனில் இருக்கவங்க ஜாதகம், டீச்சிங் லைனில் இருக்கவங்க ஜாதகம், இந்த மாதிரி பல்வேறு வகையான ஜாதகங்கள் நம்மள்ட்ட நிறைய அப்டேட் ஆகிட்டு தாங்க இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகங்களையும் நீங்கள் இங்கே ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கு தேவையான ஜாதகங்கள் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எடுத்துக்கலாம். நன்றி.